வணக்கம் நண்பர்களே. ராமாயணத்தில் ராவணனுடன் போரிட்டு சீதையை மீட்டு வர ராமர் இந்தியாவிலிருந்து இலங்கைக்கு பாலம் வழியாக சென்றார். அந்த பாலம் எப்படி கட்டப்பட்டது தெரியுமா? ராமரின் பக்தர்கள், நண்பர்கள், வானரர்கள் மற்றும் பலர் அந்த பாலத்தை கட்ட உதவினார்கள். குறிப்பாக நளனும் நீலனும். மற்றவர்கள் கற்களை எடுத்துக் கொண்டு வர அவற்றை வாங்கி நளனும் நீலனும் தூக்கிக் கடலில் போட அவை மிதந்து பாலமாக அமைந்தது. நீங்களும் நானும் போட்டால் கல் தண்ணிக்குள் முழுகிவிடும் தானே? ஆனால் அவர்கள் போட்ட கல் மட்டும் எப்படி மிதந்தது? அதற்கு ஒரு கதை இருக்கிறது. நளனும் நீலனும் இரட்டை சகோதரர்கள். அவர்கள் சிறு வயதில் மிகவும் சுட்டியாக இருந்தார்கள். இங்கேயும் அங்கேயும் தாவி எல்லோரையும் சீண்டி எப்பவும் சேட்டை செய்து கொண்டே இருந்தனர். ஒரு நாள் ஒரு முனிவரின் ஆசிரமத்தில் அவர் பூஜைக்கு பயன்படுத்திய கடவுள் சிலைகளை தூக்கி வந்து தண்ணீரில் போட்டுவிட்டார்கள். அந்த சிலைகள் அனைத்தும் தண்ணீரில் முழுகிவிட்டன. அதை பார்த்த முனிவர் கோபம் கொண்டு, இனி நீங்கள் தொட்ட எதுவும் தண்ணிக்குள் முழுகாது, இது என் சாபம் என்று கூறினார். அதன் பிறகு அவர்கள் எதை தண்ணீரில் தூக்கிப் போட்டாலும் அது மிதந்து கொண்டே இருக்கும். காலம் கழித்து அவர்கள் தீவிர ராமபக்தர்கள் ஆனார்கள். ராமர் கடல் மேல் பாலம் கட்ட விரும்பிய போது அவர்கள் உதவ வந்தார்கள். மற்றவர்கள் கல்லை கொண்டு கொடுக்க நளனும் நீலனும் அவற்றைத் தொட்டு ராமா ராமா என்று எழுதி தந்தனர். அவற்றை கடலில் போட்டபோது மிதந்து மிதந்து இலங்கை வரை நீண்டு பாலமாக மாறியது. இந்த பாலத்தின் வழியாக ராமரும் அவரது படையினரும் இலங்கைக்கு சென்றனர். சீதையை மீட்டு வந்தனர். இப்படித்தான் நண்பர்களே, நம்மிடம் இருக்கும் பலவீனங்களை கூட நம்மால் நன்மைக்கு பலமாக பயன்படுத்த முடியும். சரிதானே?